ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்திற்குண்டான ராசி பலன் சிம்ம ராசி நபர்களுக்கு. சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல ராசியில செவ்வாய் ஒரு பலமான கிரகம். செவ்வாய் வந்து இயற்கையில ஒரு பலமான கிரகம். அது சிம்ம ராசிக்கு யோக கிரகம் கூட, பாக்கியாதிபதி, சுகாதிபதி. இந்த சூரிய சந்திர ராசிகளான கடகம் சிம்மத்திற்கு செவ்வாய் முழு யோக கிரகம். சூரிய சந்திர தாய் தந்தை அப்படின்பவர்களுக்கு ஆண் வாரிசு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த இதுதான் இப்போ பிள்ளை அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் ஜென்ம ராசியில வருது, ஜென்ம ராசி சிம்மத்திற்கு. அதே போல ஒன்பதுல சுக்கிரன் வருது. சுக்கிரனுடைய விஷயங்கள் ஒன்பதுல வருது. ஒன்பது என்பது மேஷ வீடு இல்லையா? ஆக சுக்கிரனால உங்களுக்கு மகிழ்ச்சி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது என்னதான் அவயோகியா இருந்தாலும் ஒன்பதுல, அதாவது மேஷ வீட்டில் வரக்கூடிய கிரகங்கள் சிம்ம ராசிக்கு நன்மை செய்யும். யோக கிரகமாக இருந்தால் தூக்கலாக இருக்கும், அவயோக கிரகமாக இருந்தால் தீமைகள் இருக்காது, நன்மைகள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை தான் சிம்ம ராசிக்கு இந்த மாதம் கிடைக்க வருது. இதற்கு பக்கபலமாக ராசிநாதன் சூரியன் இந்த மாதத்தில் பதினோராம் இடத்துல குருவோடலாம் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு இது வந்து ஒரு யோகமான ஒரு மாதம். இந்த தன்னந்தனியாக தனியாக போராடிக்கிட்டு இருக்கிற, சப்போர்ட் இல்லாமல் போராடிட்டு இருக்கிற சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் சில சப்போர்ட்டுகள் கிடைக்கும். சப்போர்ட், துணை, இணை. பல சிம்ம ராசி நபர்களுக்கு தனியாக நீங்கள் வந்து ஒரு ட்ரை கண்டிஷனுக்கு வந்திருப்பீங்க. ஒன்றும் பணம் காசு விஷயத்தில் ட்ரையான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பீங்க. இல்லை ஆக வேண்டிய காரியங்கள் இன்னும் அந்த அளவுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரையான சூழ்நிலைக்கு வந்திருப்பீங்க. இழுபறி. ஒரு சில நபர்களுக்கு ஆரோக்கிய விஷயம், நோய் தாக்கம், ஆரோக்கியமான விஷயம், உடல் படுத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தொந்தரவாக இருக்குது. காசு பணம் இருந்தும் ஆரோக்கிய விஷயங்கள் சரியாகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை. ஒரு சில நபர்களுக்கு சண்டை, வம்பு, வழக்கு, சச்சரவு, டெய்லி ஒரு பஞ்சாயத்து, நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு சில நபர்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள், அதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லை, டெய்லி ரொட்டேஷன் லைஃப்லேயே ஒரு பஞ்சாயத்து, உங்களுடைய கோபத்தை தூண்டி விடுறது, தன்மானத்தை தூண்டி விடுறது, உங்கள் பேச்சை கேட்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி.
இதுமாதிரி ப பல விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள்ல ஒரு ட்ரை கண்டிஷனுக்கு சிம்மராசி நபர்கள் வந்திருப்பீங்க. அந்த ட்ரை கண்டிஷனில் தன்னந்தனியாக தனிமையாக யாருடைய சப்போர்ட் நமக்கு இல்லாமல் ஒரு போரா போராட்டமான ஒரு சூழ்நிலை. தனியாக ஒருத்தன் போய் ரோட்டில் போராட்டினா எப்படி இருக்கும்? ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் கூட்டமாக சேர்ந்து ஒருத்தன் போராடுறதுக்கும் தலைமை தாங்கி தனியாக போய் போராடுறதுக்கும் மைக்கை பிடிச்சி வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நீங்கள் இருக்கிறீங்க. தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, தனியாக போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இந்த மாதம் கிடைக்கும். அது உள்ளே இருந்து கிடைக்குதா, மறைமுகமாக கிடைக்குதா, நேரடியாக கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிற குடுப்பினையை பொறுத்து. அதனால் எப்படியாக இருந்தாலும் இந்த யோக கிரகம் ஜென்ம ராசியை ஆக்கிரமிக்கிறதுனால யோகமான சப்போர்ட்டே கிடைக்கும், தேவையான சப்போர்ட்டு கிடைக்கும், ஆக வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும், ஒரு துணை கிடைக்க வரும். புரியுதுங்களா? உங்கள் ஈக்குவலுக்கான ஒரு சூழ்நிலைகள் சம்பவங்கள் நடக்கும். உங்களோட பொறுமைக்கும் சில பலன்கள் கிடைக்கும். காரியங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும், இழுத்தடிப்பு இருக்காது. தேவையானவங்களை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தேவையில்லாதவங்களை வெட்டி விடுவீங்க. சண்டை யார்கிட்ட வலுவாக போடணுமோ போட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. இந்த மாதிரி சப்போர்ட், பணம் சப்போர்ட்டோ ஆள் சப்போர்ட்டோ ஏதோ ஒரு விஷயத்தில் சப்போர்ட்டு கிடைப்பதற்கான வழி சிம்மராசினவங்களுக்கு இந்த மாதம் உண்டு. லாபாதிபதி புதன் வீட்டில் இருக்கிறதுனால சூரியன் எப்படியும் அதை வந்து ஒரு லாபமாக மாற்றிக்கிறதுக்கான தந்திரமும் உங்கள்கிட்ட இந்த மாதம் இருக்கும். சில தந்திரங்கள் வழியாக சில லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அவயோகியான சுக்கிரன் ஒன்பதுல வர்றதுனால அந்த சுக்கிரன் பத்து மற்றும் மூன்று கூடிய கிரகமாக இருக்கு. ஸோ வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் சில நன்மைகளை செய்வதற்கு சுக்கிரன் கடமைப்பட்ட சூழ்நிலையாக மாறுது. அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா, இந்த ஊர் பகட்டு சொல்லுவோம் இல்லையா, ஊர் உலகத்துக்காக பண்ணி போய் நான் போய் மாட்டிக்கிட்டேன், ஊர் உலகத்துக்காக நான் போய் பாடுபட்டு சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊர் உலக பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் அமையும். ஆக சிம்ம ராசி நபர்களுக்கு குறையில்லாத ஒரு மாதமாக நகரப்போகுது. அதே போல் சில அங்கீகார அமைப்புகள், யோகாதிபதி தான் அங்கீகாரத்தை கொடுக்கணும். சில ஒரு மனதிற்கு திருப்தியான சில அங்கீகார அமைப்புகள், வாழ்க்கைக்கு தேவையான அடுத்த கட்ட உயர்வுகளுக்கான சில ஏணிப்படிகளை எட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரியான சில அங்கீகார அமைப்புகளும் சிம்மராசி நபர்களுக்கு சேர்ந்தே கிடைக்கும் அப்படி என்பது இந்த மாதம் பலனாக இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.